தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. தைரியஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஓகே தாம்மா. ஆனா இளைய சகோதர ஸ்தானத்துல ராகு இருக்காரே அப்படின்னா எனக்கும் எங்க தம்பி தங்கச்சிக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு அப்படின்றது ஒருமே. நான் வேற என்னோட ஸ்தாபனம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா என் தம்பி கையில தான் ஒப்படைச்சிருக்கேன், இது ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா, வில்லங்கம் ஆயிடுமா அப்படின்லாம் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் கேக்குறீங்க. அதெல்லாம் பெருசா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் குருனோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ராகு மேல இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டும்தான் நடக்கும், பெருசா கெடுபலன்கள் அப்படின்றது வர்றது இல்லை, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல நாலாம் பாவத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அது ரொம்ப நல்ல விஷயம். நம்மளோட பெரிய லோடு குறைஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். நவம்பர் 27 வரைக்கும் நம்ம சனி பகவானை பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அவரை கம்முன்னு கண்டுக்காம விட்டுருங்க. சூப்பர். இந்த மாசம் ஃபுல்ஸும் அவர்னால, அதாவது இந்த மாசம் முழுசுமே ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அவரால் பிரச்சனை அப்படின்றது நம்மளுக்கு கிடையாது. ஸோ we are happy அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்துல குரு. உங்க ராசிநாதன் ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கும் உங்க பார்ட்னர்ஸ்க்கும், அது வந்து பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பாருங்க ஃபேமிலியில உங்களோட லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, எனக்கும் எங்க கணவருக்கும் பெருசா ஒத்து போலமா, பிரிவினையை நோக்கி போறோம். எனக்கும் எங்க மனைவிக்கும் சுத்தமா ஒத்து வரல, நீங்க டிவோர்ஸ் நோக்கி போறோம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு பாத்தீங்கன்னா. எனக்கும் என்னோட தொழில் பார்ட்னருக்கும் பெரிய பஞ்சாயத்து இருக்கு. நான் சொல்றது ஒண்ணு கூட அவன் காது கொடுத்து கேட்க மாட்டேன்றா மக்கா அப்படின்லாம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா பெருசா யோசிக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த களத்திர குரு என்ன பண்ணுவாரு, உறவுகளை இணைச்சியே வைப்பார். அது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இப்படி இருக்கவங்களை கூட இப்படி கொண்டு வந்து மேக்சிமம் அவர் வந்து பாத்தீங்கன்னா இணைச்சு வைப்பாரு. ஒரு வருஷம் அவர் உங்களை சாலிடா வந்து பாத்தீங்கன்னா உங்களை பிரிய விட மாட்டாரு. சோ இது ஒரு நல்ல விஷயம், இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் அஷ்டமத்துல சுக்கிரன். ஐயோ அஷ்டமத்துல சுக்கிரன் இருக்கா அப்படின்னும் போது காசு பணம் வசதி அந்தஸ்துலாம் திடீர்னு லாஸ் ஆகுமே, பெண்களால பிரச்சனை, அவமானம், அசிங்கம் இதெல்லாம் வருமே அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல உண்மை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, உங்க ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னா பகை கிரகம் தான். அப்ப பகை கிரகம் மறைஞ்சு போனா என்ன இருக்கு, அவன் நல்லா இருந்தா என்ன இருக்கு, அவன் கெட்டு போனா என்ன இருக்கு அப்படின்ற மாதிரிதான் உண்மை. ஒரு விதத்துல அது உண்மை. சோ நீங்க பெருசா அவன் அஷ்டமத்துக்கு போயிட்டானே அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னொரு விதத்துல நீங்க யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, பெண்களால் பிரச்சனை சாலிடா வரும். அதாவது பெண்களால் ஒரு பிரச்சனை, வில்லங்கோ, மனஸ்தாபம், கஷ்டம், இந்த மாதிரிலாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். பெண்கள் கிட்ட ஒரு அடி தள்ளியே நிக்கணுமா. நாங்க பெண்கள்மா, நீங்க சொல்றது ஆண்களுக்கு ஓகே, நாங்களே பெண்கள் தானே, பெண்களுக்கும் பெண்களுக்கும் பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னு ஏதாவது விதி இருக்கா என்ன? அம்மா நம்ம இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதிர் வீட்டுக்கார பிள்ளை அவ நம்ம கூட ரொம்ப நல்லா பழகிட்டு இருப்பா. திடீர்னு அவளுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து பெரிய பிரச்சனை வந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரியா மாறி இருக்கலாம். நம்ம கிட்ட வந்து ஐயோ அக்கா எங்க வீட்டுக்காரன் அப்படி பண்றாங்கக்கா இப்படி பண்றாங்கக்கா, அந்த மூணாத்தர்ல இருக்க பொம்பளையோட சேர்ந்து சுத்துறாங்கக்கா அப்படின்னு அவ ஏகப்பட்ட விஷயம் சொல்ல, நம்ம தெரியாம வாயை திறந்து தெரியாம வந்து பாருங்க, ஆமாம்மா போன வாரம் அந்த பொம்பளை வண்டியில உட்கார வச்சுன்னு உங்க வீட்டுக்காரர் வந்தாருமா நான் கூட பார்த்தேன்னு யதார்த்தமா ஒரு வார்த்தை சொல்ல, இவ என்ன பண்ணுவா, நேரா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு அந்த அக்கா, இப்ப ராதான்னு வச்சுக்கோங்களேன், ராதா அக்கா சொன்னாங்க, நீ அவளை வச்சுன்னு சுத்தினியாமே, நீ அங்க சுத்தினியாமே இங்க சுத்தினியாமே, அங்க பார்த்தாங்களாமே இங்க பார்த்தாங்களாமே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல, அவங்க வீட்டுக்கார வந்து ஏமா எனக்கும் என் பொண்டாட்டிக்கு நடுவுல பிரச்சனையை ஏற்படுத்துறீங்க, இதனால உங்களுக்கு என்ன இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு அவன் நம்ம குடுமையை புடிச்சு உருட்ட, என்னத்துக்கு இந்த வேலை? எதுவுமே நல்லதும் சொல்லாதீங்க கெட்டதும் சொல்லாதீங்க. இந்த மாதிரி நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி உங்களோட லைஃப்ல நீங்க இம்பாக்டை ஏற்படுத்தி பார்த்துக்கோங்க, அதாவது பொருத்தி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இம்பாக்ட்ஸ் வரும். இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பொம்பளைங்க கிட்ட வார்த்தையை விட்டுறாதீங்க. ஆம்பளையா நீங்க இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி லேடிஸ் கிட்ட கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் செப்டம்பர் 14 பாக்கியஸ்தானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் போறான். சுக்கிரன் 8ஆம் பாவத்துல இருந்து மாறி பாக்கியஸ்தானத்துக்கு போறான். பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், நல்லது, அதிர்ஷ்டம், சுக்கிரனால வரக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்றது அது 10 பைசா அதிர்ஷ்டமானா இருக்கட்டும், 10 கோடி அதிர்ஷ்டமானா இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம், குட் லக் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும். இது ஒரு பெரிய பிளஸ், ஓகேங்களா? அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்தை ஆல்ரெடி சூரியன் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கான். என்னோட புத்திசாலித்தனத்தினால, என் திறமையினால, என்னோட கிரியேட்டிவிட்டினால நான் எனக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக்கினேன் அப்படின்ற மாதிரி நிறைய அமையும். எப்படி நான் வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்திக்கினேன், ஃபாரின்ல ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன், அது மூலியமா நாங்க போலான்னு பிளான் பண்றேன், இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறான் புதன். புதன் அங்க உச்சம் பெற்று உட்கார்றான். ஒரு நாள் அங்க தனியா இருக்கா. செப்டம்பர் 14 புதனுக்கு பின்னாடியே புதன் வாழை புடிச்சுக்கிட்டே சூரியனும் வந்துடுறான். அப்ப சூரியனும் புதனும் கன்னியில். இது வந்து உங்களுக்கு எந்த பாவம், கன்னின்றது உங்களுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால என்னோட அதீத திறமையினாலும் புத்திசாலித்தனத்தினாலும் தொழில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தினேன். தொழில வந்து புதுசு புதுசா நிறைய புதுமைகளை புகுத்துறேன், அதனால தொழில் நல்லா டெவலப் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா சனியினோட வக்ர பார்வை அப்படின்றதுக்கு ஸோ ஓவர் கான்பிடன்ஸ் வேண்டாம், பெருசா அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். அதுக்கும் மேல செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல இருக்கா. பொதுவா தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னும் போது நம்மள தொழில் அபிவிருத்தி எல்லாமே வரும். ஆனா தொழில் செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். நான் ஒரு வார்த்தை பேச போயிட்டு எங்க ஹையர் அபிஷியல் என்னை பெருசா வந்து டார்கெட் பண்றான்ப்பா அப்படின்ற மாதிரி அமையலாம். கன்சர்னே என்னதுதான், சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறேன். என்கிட்ட வேலை செய்யற ஒரு பர்சன் வந்து பாருங்க, வேலை வந்து அவன் வேலையில ப்ராப்ளம் பண்ணா நான் கூப்பிட்டு அவனை திட்டினேங்க, கண்டிச்சேன், அவ்வளவுதான். பெருசா திட்ட பெருசா ரியாக்ட் கூட பண்ணல. அவன் உடனே யூனியன் ஸ்ட்ரைக்குன்னு உட்காந்துட்டான். இந்த மாதிரிலாம் வரும். அப்ப யார் வந்து வேலை செய்யற இடத்துல ப்ராப்ளம் பண்ணாலும் நல்லபடியா நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப வல்லவன், நீ பயங்கர புத்திசாலி அப்படின்ற மாதிரியே பேசுங்க. பெருசா வந்து உங்களோட ஸ்தாபனமாவே இருக்கு அப்படின்னா கூட அடிமட்ட லெவல்ல இருக்க ஒர்க்கர் பிரச்சனை பண்றாரு அப்படின்னா கூட, தப்பா செய்யறாரு, வேலை செய்யறியே செய்ய மாட்டேன்றாருன்னா கூட கூப்பிட்டு கண்டிக்காதீங்க. பா நீ ரொம்ப நல்லவன்ப்பா, உன்ன மாதிரி ஒரு ஸ்டாஃப் கிடைக்க நான் தவமா தவம் இருந்துக்கணும். ஆனா என்ன பண்ண முடியும், வேலையை விட்டு தூக்குறேன்றதை கூட இப்படிதான் சொல்லணும். ஆனா என்ன பண்ண முடியும், இப்ப கம்பெனி நஷ்டத்துல ஓடுது, அதனால கம்பெனி லாபத்துல ஓடும் போது உன்னை கூப்பிடுறப்பா, என் கம்பெனி இவ்வளவு பெருசா வளர்ந்ததுக்கு நீ தான் ஒரு பெரிய தூண் அப்படின்ற மாதிரி நல்ல வார்த்தை பேசி கொடுக்க வேண்டிய காசோட 10 ரூபாய் சேர்த்தி கொடுத்து அமுச்சு விட்டுருங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் 13 என்ன ஆகுது, தொழில் ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு போய் உட்கார்றாரு. அப்ப லாபஸ்தானத்துக்கு போகும்போது செவ்வாய் அபரிவிதமான லாபம், நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றோமோ அதுக்கான லாபத்தை செவ்வாய் சாலிடா ஏற்படுத்திடுவார். கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல இது வந்து இந்த லாபஸ்தானம் மட்டும் இல்லைங்க, மூத்த சகோதரர்களை குறிக்கிற ஸ்தானம். அப்ப அந்த இடத்துல செவ்வாய் வந்திருக்கான் அப்படின் போது என்னோட அண்ணா அக்கா அவங்க கூட எல்லாம் எனக்கு பஞ்சாயத்து வருமே அப்படின்னா பெருசா பயப்பட வேண்டாம். நானே பஞ்சாயத்துக்கு காரணமா இருப்பேனே அப்படியே, அது ஒரு விதத்துல உண்மைதான், நீங்களே தான் காரணமா இருப்பீங்க. இருந்தாலும் அவங்க ஒரு வார்த்தை சொல்ல நான் 10 வார்த்தை பேசுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் பெரிய லெவல்ல ஒரு முறிவினை அப்படின்றது வந்துடாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை அப்படின்றது இருக்கு, குருமங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ பெருசா 11ஆம் பாவத்துல வர செவ்வாயில நல்லது மட்டும்தான் வரும், கெட்டது வராது, கவலைப்படாதீங்க. ஆக இந்த செப்டம்பர் மாதம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் கேட்டீங்க அப்படின்னா, நான் ஒரு சில விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.